Hi friends, butter smell, garlic taste, நிறைய காய்கறி, ஆல் டுகெதர் ஒரு சூப்பர் டேஸ்டி ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இந்த டேஸ்ட்டு கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இந்த ரெசிபி பார்த்தோன்னா ரொம்ப ஈஸி. ஸோ எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கண்டெய்னரில் 2 ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க, வெங்காயத்தாள் சேர்த்துக்கோங்க, சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க, அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிக்சரை நல்லா கண்டெய்னரில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 4 ப்ரெட் எடுத்து இதை ரெடி பண்ண போகிறேன். ஸோ 4 ப்ரெட்டு மேலேயும் நல்லா தடவிட போகிறேன். ஸோ 4 ப்ரெட்டு மேலேயும் ஈவனாக கோட்டிங் கொடுத்ததுக்கப்புறமா இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செகண்ட் லேயர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது வந்து ஒன்லி வெஜிடபிள்ஸ் மட்டும். இதில் வந்து நான் கேரட்டு, கொஞ்சம் கேப்சிகம், அப்புறம் நான் கொஞ்சமாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வேர்க்கடலையை வேக வச்சு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் வெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட டபுள் லேயர் ப்ரெட்டை வச்சுருக்கோம். ஸோ ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் ஹீட் பண்ணிக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை துவைக்கிறோம். இப்போ ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்து ஸோ கட் பண்ணி இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ நமக்கு கார்லிக் டேஸ்ட்டில் இருக்க டபுள் லேயர் ப்ரெட்டு ரெடி.